வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது சென்ட்டுங்க. இது பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோடு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக பல்லடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவில் லேண்ட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு மெயின் ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி இருபது அடி வருங்க. உங்களுக்கு உடுமலைப்பேட்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு கிலோமீட்டரில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. பல்லடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருபத்தி எட்டு கிலோமீட்டரில் பெரிய வெட்டிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பங்க் இருக்குதுங்க. வில்லேஜ் ஒட்டியே அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி இருபது அடி வருங்க ரோடு ரோடு பேஸுங்க. இந்த சைட்டுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரம் ஸ்கொயர் ஃபீட் இருக்கிற பில்டிங் ஒன்று இருக்குதுங்க. உங்களுக்கு சரவண பவனுங்கிற ஹோட்டல் வந்து இயங்கிட்டு இருந்துச்சுங்க. சுற்றியுமே வந்து பென்சிங் இருக்குதுங்க. உங்களுக்கு பூ பூமி பார்த்தீங்கன்னா ரோடு மட்டத்துக்கே இருக்குதுங்க. இதான் அந்த பில்டிங்கு. நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறதுக்கு அருமையான பூமிங்க. கரெக்டாக பல்லடத்துலேருந்து இருபத்தெட்டு கிலோமீட்டருங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டருங்க. சூலூர்லேருந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு கிலோமீட்டர் வருங்க. உங்களுக்கு பெட்ரோல் பங்க்கு வேறு ஏதாவது கமர்ஷியலாக வந்து கம்பெனி பர்பஸ்க்கு எல்லாத்துக்குமே செட் ஆகுங்க. ஒரு வீடு ஒன்று இருக்குதுங்க. ஒரு ரோடு பேஸ்மெண்ட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி இருபது அடி வருங்க. சுற்றியுமே வந்து பென்சிங் இருக்குதுங்க. பெரிய வெட்டி ஊர் ஒட்டியே வந்து தெம்பரமாக இருக்குதுங்க. மொத்த ஏரியா வந்து எழுபது சென்ட்டுங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு லட்ச ரூபா கேட்குறாங்க விலைங்க. மொத்தம் வந்து எழுபது சென்ட் இருக்குதுங்க. கம்பெனி பர்பஸுக்கு உடன் பர்பஸுக்கெல்லாம் ஏற்ற பூமிங்க இது. ஆல்ரெடி வந்து ஹோட்டலில் தான் நடத்திட்டு இருந்தாங்க. தற்சமயம் வந்து இப்போ நடத்துறது இல்லைங்க, சாத்திக்கிறாங்க.
மொத்த ஏரியா வந்து எழுபது சென்ட்டுங்க. ரேட் வந்து ஒரு சென்ட் மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. லேண்டு வந்து நேரில் வந்து பார்த்து பிடிச்ச மறுபடி விலை பேசிக்கலாங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னு தான் என்னோடய நம்பர் கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.